எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி ஒரு நாள் காலையில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சு. 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சு 6 மணிக்கு வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SRM ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டுருந்தோம். நம்ம வீட்டில் இருந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு மலைக்கோட்டை அந்த வியூ பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக தெரியும். அதை கடந்து அப்படியே போயிட்டு இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு தான் தெரியும். இந்த காவேரி ஆறு இந்த வீடியோ நான் எடுக்கிறதுக்கு முந்தின நாள் நாங்கள் இதே ரோட்டில் போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி இல்லை, கொஞ்சமாக தான் தண்ணி போயிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறதுனாலே என்னமோ தெரியல, தண்ணி நிறைய போயிட்டு இருந்தது. இந்த காவேரி ஆறுக்கு வர்றவங்க முக்கால்வாசி ட்ரிச்சிக்கு டூரிஸ்ட்டுக்காக தான் வருவாங்க. அப்படி வர்றவங்க இந்த காவேரி ஆறை வந்து பார்க்க வருவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா ட்ரிச்சிலே இருக்கிறதுனாலையும் என்னமோ இதோட அருமை பெருமை எல்லாம் நமக்கு தெரியாமல் நம்ம பார்த்திங்கன்னா இப்போ SRM போகிறதுனால பார்த்துட்டே போகிறோம். நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 6:15 மணி இருக்கும். அதுவும் அந்த காலை டைம்ங்கிறனால நல்ல கூலிங்கான காற்றாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த இடத்துலலாம் ட்ராவல் பண்ணும்போது. அதை கடந்து அப்படியே போகும்போது பார்த்திங்கன்னா சமயபுரம் கோயிலுக்காக நிறையா லேடிஸ் பார்த்திங்கன்னா யாத்திரை போயிட்டு இருந்தாங்க. அதுவும் அந்த காலை டைமிங்கில் பார்க்கும்போது எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லோ கலரு, அந்த க்ரீன், மெரூன் கலரு அந்த மாதிரி சாரீஸாகவே கட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா அந்த கல்லணை தான். ட்ரிச்சிக்கு டூரிஸ்ட்டுக்காக வர்றவங்க கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு தான் போவாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். இங்கேயே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் பிடிச்சிட்ருப்பாங்க. அந்த ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீனையுமே பார்த்திங்கன்னா மீன் கடை போட்டு மீனெல்லாம் பொரித்து கொடுத்துட்ருப்பாங்க. நானும் ரொம்ப நாள் பிளான் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு நாளாவது இந்த கல்லணைக்கு போயிட்டு மீன் கடையில் சுட சுட மீன் வாங்கி சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் நான் போவேன். அப்போதைக்கு வீடியோ எடுத்தோம், நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்படியே பார்த்துட்டே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நமக்கு அந்த SRMோட பில்டிங் வந்து தெரியும். அது தொடர்ச்சி அப்படியே வந்துகிட்டே இருந்தோம்னா SRM building வந்துடும். இதுதான் பார்த்தீங்கன்னா SRM. இது பார்த்தீங்கன்னா சமயபுரம் பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ SRM உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நடக்கிறதுக்கு தான் ரொம்ப தெம்பு வேணும்னு சொல்லலாம். நம்ம பார்த்திங்கன்னா வண்டியில் போனதுனால ரொம்பவே ஈஸியாக வந்து உள்ளே போயிட்டோம். இங்கே போகும்போது பார்த்திங்கன்னா அப்படி ஒரு அமைதியாக நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் SRM hospital வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த SRM hospital பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த SRMோட மெடிக்கல் காலேஜும் இருக்கும். இங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயுமே வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ரொம்ப கேரிங்காகவும் நல்லா சப்போர்ட்டாகவும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம டூ வீலரில் போகிறதுனால இங்கே பார்த்திங்கன்னா நிறைய இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த இடத்துலையுமே வந்து டூ வீலர் வந்து பார்க் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க் பண்ண வண்டியை பார்த்திங்கன்னா செயின் போட்டு கட்டி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பெரிய ப்ராசஸ் போய் அங்கே போய் பெரிய இடத்துல போய் சைன் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வண்டியை வந்து நம்ம எடுக்க முடியும். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போதுமே டூ வீலரில் போனீங்க அப்படின்னா சைட்லேயே கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டூ வீலர் காரு எல்லாமே பார்க் பண்ணுறதுக்கு அந்த பார்க்கிங் பிளேஸ் வந்து இருக்கும். அந்த இடத்துல நம்மளோட டூ வீலரை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
வெளி ஊர்களில் இருந்து SRMக்கு வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த SRMக்கு எப்படி வரணுங்கிற அந்த பஸ்ஸு டைமிங் அந்த ரூட்டு வந்து தெரியாமல் இருக்கும்.
அப்படி இருக்கிறவங்களுக்காகவே பார்த்திங்கன்னா எஸ்ஆர்எம்மில் அந்த பஸ்ஸு டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்ஆர்எம்லேயே பார்த்திங்கன்னா நிறைய பஸ்ஸு வந்து இருக்குது. அந்த டைமிங்க்கு அந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா அந்த ஸ்பாட்டில் இருக்கும். நம்ம அந்த பஸ்ஸில் ஏறி வந்து எஸ்ஆர்எம்மில் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு திரும்ப அந்த பஸ்ஸு வந்து டைமிங்க்கு எடுக்கும், 2:15 எடுக்கும். அந்த சமயத்துக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். எஸ்ஆர்எம் பார்த்திங்கன்னா பெரிய இடமா இருக்கிறனால அங்கே வந்து ரொம்ப தூரம் நடந்து போக முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்காக பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கில் வேன் வச்சுருப்பாங்க. அந்த வண்டியில் வந்து நம்ம போய்க்கலாம். எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா 3 பில்டிங் இருக்கும். ஒரு பில்டிங் பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி வார்டு தான். இன்னொரு பில்டிங் பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஓபி சீட்டு போட்டு பார்க்குறவங்க அவங்களுக்காக உள்ள அந்த பில்டிங். இன்னொரு பில்டிங் பார்த்திங்கன்னா இந்த பிரசவத்துக்காக அந்த மகப்பேறு பார்க்குறாங்கள அவங்களுக்காக உள்ள பில்டிங். இப்படி தனித்தனியாக 3 விதமான பில்டிங் வந்து இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சென்டராக இருக்கக்கூடிய இந்த ஓபி சீட்டு போட்டு பார்ப்பாங்கள்ல அந்த பில்டிங் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நீங்கள் ஓபி சீட்டு போட்டு உங்களோட பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, இது இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது ஸ்கேன் வந்து எடுக்கணும் அப்படின்னாலும் வந்து எடுக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் காமிச்சிட்ருப்பாங்க. ப்ரைவேட் டாக்டர் வந்து ஸ்கேன்லாம் எழுதி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும். அதுவே நம்ம எஸ்ஆர்எம்மில் வந்து அந்த பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, அந்த ஸ்கேனு எல்லாமே எடுக்கும் போது ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் வந்து செலவு கம்மியாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் எஸ்ஆர்எம் வந்து காமிச்சிக்கலாம். இங்கே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பஸ்ஸு டைமிங்க்கு வரதுனால நீங்கள் ரொம்பவே ஈஸியாக வந்துடலாம். அந்த பஸ் டைமிங்குமே பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்து அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் வந்து காமிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்கே ரொம்பவே இலவசம் அப்படின்னு சொல்லி அந்த போர்டுமே கொடுத்துருந்தாங்க. நீங்கள் அந்த போர்டில் உள்ளதை படித்து பார்க்கணும் அப்படின்னா வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு அந்த போர்டில் இருக்கிறத கிளியராக படித்து பாருங்கள். இப்போ இங்கே இருக்கிற டீட்டெயில்ஸ், அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். இப்போ இங்கே வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, எது எதுக்கெலாம் பார்க்குறாங்க அப்படிங்கிறத மெயின்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய போர்டு வந்து அடிச்சிருக்காங்க. அதையுமே நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு கிளியராக வேணும்னா நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிட்டு பார்த்துக்கோங்க. எஸ்ஆர்எம்மில் நார்மலாக செக்கப் காட்டுறதுக்காக வர்றோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து காமிப்போம். அதுக்கப்புறம் அவங்க மருந்து மாத்திரைலாம் கொடுத்துட்டு நம்மளை வந்து திரும்ப இன்னொரு நாள் வர சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து காமிச்சிக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இந்த சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்குலாம் இங்கேயே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போட்டு இங்கே வந்து தங்க சொல்லி நமக்கு வந்து செக்கப் பண்ணுவாங்க. இங்கே நம்ம அட்மிஷன் போட்டு இங்கேயே தங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து பிளட் டெஸ்ட் வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நமக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்துருவாங்க. யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தங்கி இருக்கிற அந்த பேஷண்ட்டுக்கு மட்டும் கொடுப்பாங்க. சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உப்பு, காரம், புளிப்பெல்லாம் இல்லாத மாதிரி சாப்பாடு வந்து கேன்டீன்லேருந்து ரொம்பவே சூப்பராக வந்துடும். நீங்கள் எஸ்ஆர்எம் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்த உடனே கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். எந்த சைடு போகிறது, எங்கே காமிக்கிறது அப்படின்னு சந்தேகம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓபி ஷீட் போட்டு பார்க்குறதுக்கு அந்த என்ட்ரன்ஸில் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து பார்த்துக்கலாம். நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இங்கே பார்த்திங்கன்னா அந்த ரூட் மேப் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகிற மாதிரி இருக்கும் உள்ளுக்குள்ளே, ஏன்னா எப்படி இருக்குன்னே தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு கேன்டீன் வச்சுருப்பாங்க. எமர்ஜென்சிக்கு ஏதாவது பிஸ்கட் ஏதாவது வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா டீ காஃபி வாங்குறதுக்கு, பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இங்கே உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த பேக்கரி கடை இருக்கும். இது இல்லாமல் ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சிக்கலாம். இந்த பேக்கரி பக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரூட் ஷாப்பும் இருக்கும். நான் பார்த்திங்கன்னா என் வீடியோ எடுக்கிற சமயம் அந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணல, அதனால் என்னால் அதை எடுக்க முடியல. இல்லை நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்து நீங்கள் வாங்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் இருந்து என்ட்ரன்ஸ்க்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா அந்த பஸ்ஸெல்லாம் நிற்கும். அதை தொடர்ந்து அப்படியே போயிட்டு இருந்தோம்னு பார்த்திங்கன்னா சைடில் பார்த்திங்கன்னா கேன்டீன் இருக்கும். அந்த கேன்டீனில் பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்ஜெட்டுமே பார்த்திங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா 3 நேர சாப்பாடுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் மத்தியானம் சாப்பாடெலாம் பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் எல்லாமே கிடைக்கும். நம்ம பார்த்திங்கன்னா காலை டைம் தான் போயிருந்தோம். நம்ம சாப்பிடும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இடமே நல்லா ஃப்ரீயாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இந்த கேன்டீனுமே வந்து நீங்கள் நடந்து போக கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு பேட்ரி கார் வச்சுருப்பாங்க, அதில் வந்து நீங்கள் போய்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா 2 வீலர் இருந்தனால அதிலே வந்துட்டோம். கேன்டீன் ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். கேன்டீனுக்கு வெளியிலே பார்த்திங்கன்னா டோக்கன் கொடுப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம டோக்கன் வாங்கிக்கணும். நமக்கு வந்து என்ன சாப்பாடு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணிவிட்டு நம்ம போய் உள்ளே போய் அந்த டோக்கனை கொடுத்து சாப்பாடு வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள் இந்த இடம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. நாங்கள் சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு இடையில பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பசங்க தான் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து நின்னாங்க. நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டோம் அப்படின்னா சாப்பாடு வந்து எல்லாமே நமக்கு கிடைக்கும். கூட்டு பொரியல் எல்லாம் கிடைக்கும் மத்தியான சமயத்தில். இதுவே நீங்கள் லேட்டாக போயிட்டீங்க அப்படின்னா சாப்பாடு இருக்கும், ஆனால் கூட்டு பொரியல் மிஸ் ஆயிரும். அதனால் கொஞ்சம் எப்போதுமே முன்னாடி போய் வாங்கிக்கிறது நல்லது. இங்கே கேன்டீன் உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நாங்கள் எஸ்ஆர்எம்க்கு வந்திருக்கோம். இந்த கேன்டீன்லேயும் வந்து சாப்பிட்ருக்கோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3-4 வருஷம் இருக்கும் அப்போ தான் வந்தோம். நம்ம இப்போ சாப்பிட போகிறதுனால ஃபஸ்ட்டு கை வாஷ் பண்ணிவிட்டு போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் கை வாஷ் பண்ணிவிட்டு வந்தேன். அஃப்ரா டேடி பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து வாங்கி வச்சுட்டாங்க. இன்றைக்கி நம்ம என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பொங்கலும் பூரியும் தான் வாங்கியிருந்தோம். பூரிக்கு பூரி கிழங்கு வச்சுருந்தாங்க. சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. என்ன பூரி வந்து கொஞ்சம் புஷ்ஷுன்னு இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி இந்த பூரி கிழங்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அந்த பூரிக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் இருந்தது. நம்ம சாப்பிட்ற டேபிள்லேயே பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே வந்து வச்சுருவாங்க. நம்ம அதுலேருந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் சாப்பாடு. எப்போதுமே கண்டிப்பாக எஸ்ஆர்எம் வந்திங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜூஸ் கடையில் என்ன பழம் சாப்பிட்டா என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சூப்பராக போர்டு மாதிரி அடித்து வச்சுருந்தாங்க. சரி, அதையுமே வந்து நம்ம வீடியோவில் கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கவர் பண்ணிக்கிட்டேன். இது வரைக்கும் நம்ம என்ன பழம் சாப்பிட்டா என்ன சத்துங்கிறது தெரியாமல் இருந்திருப்போம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் நீங்கள் கண்டிப்பாக இந்தந்த ஃப்ரூட்ஸ்லாம் எதுக்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இது இல்லாமல் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாகவே வந்து எனக்கு என்ன ஐடியா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹாஸ்பிட்டலை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுறதை விட என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன தீர்வு இருக்குது அப்படிங்கிறத பொதுவாகவே இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி போர்டு மாதிரி அடித்து போட்டிருப்பாங்க. அது வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருப்போம். கவர்மெண்ட்டில் நமக்கு என்னென்ன விஷயங்கள் சலுகை கொடுக்குறாங்கங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை தான் நான் மெயினாக வந்து வீடியோ எடுக்கணும்னு பார்த்தேன். இங்கே இருக்கிற எல்லாமே போர்டில் பார்த்திங்கன்னா எழுத்து எல்லாமே குட்டி குட்டியாக இருந்ததுனால என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதை வந்து ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் தெரிகிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து முக்கியமாக இந்த எஸ்ஆர்எம்மில் இருக்கிற பேஷண்ட் வந்து என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், அவங்களோட பொறுப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறதையுமே வந்து பெருசாக போர்டு அடித்து போட்டிருந்தாங்க. அதையுமே பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்துக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து பெருசாக போர்டு அடித்து வச்சுருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். மெயினாக பெண்களுக்கு பார்த்திங்கன்னா குழந்த பிறந்ததுக்கப்புறம் சேஃபாக இருக்கிறது எப்படிங்கிறது நிறையா பெண்களுக்கு தெரியாமல் இருக்கும். இப்படி இருக்க பெண்கள் இனிமேல் எப்படி சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து ரொம்பவே சூப்பராக தெளிவாக இங்கே வந்து போர்டில் போட்டிருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி நான் எல்லாம் வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணதுக்கப்புறமா நம்ம எஸ்ஆர்எம்லேருந்து வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கிளம்புற டைமிங்க்கு பார்த்திங்கன்னா இங்கேருந்து கிளம்புற பஸ்ஸு பார்த்திங்கன்னா ஒரே டைமிங்க்கு 4-5 பஸ்ஸு பார்த்திங்கன்னா இங்கேருந்து கிளம்பிச்சு. நம்ம இங்கே ஒன் டைம் வந்து காமிச்சிட்டோம் அப்படின்னா பயம் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த பஸ்ஸு டைமிங்க்கு நம்ம அந்த இடத்துல ரெடியாக நின்றாவே போதும், நம்மளை வந்து பஸ்ஸில் ஏற்றிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எங்கே இறங்கணுமோ அந்த இடத்துல இறங்கி நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்பவே சேஃபாக வீட்டுக்கு வந்து போயிடலாம். நீங்கள் என்ன தான் ப்ரைவேட்டில் வந்து இது வரைக்கும் காமிச்சிட்டு இருந்தாலும் ஒரு டைம் வந்து எஸ்ஆர்எம்மில் வந்து காமிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.